ஐயோ. ஆ? என் கண்ணு தெரியல உனக்கு? என்ன, எங்க பாரு, இப்படி வேகமா ஒரு அர்ஜென்ட்டா ஒரு விஷயம் வெளியே போலான்னு இருக்கிறேன். ஏன் கண்ணு தெரியல உனக்கெல்லாம்?
பொறுமை, பொறுமை, அது நான் பேசணும்.
ஆ, பொறுமை. ஆ. ஆ. ஏண்டி, நான் இப்ப அவசர அவசரமா நான் கிளம்பி இருக்க தெரியலையா உனக்கு?
நான் பேசணும்.
சரி, நீ பேசு.
ஒரு ஆளு நடக்கிறது கூட தெரியாம அவ்வளவு வேகமா எங்கடி போற?
ஏ, பட்டாசு கடைக்கு போயிட்டு இருக்கு. நீ வரது இல்ல சிவகாசி, சிவகாசிக்கு வந்து தீபாவளி.
ஆமா.
அப்புறம் பட்டாசு வாங்க சிவகாசி தான் போகணும்.
உனக்கு மட்டும் இல்லடி, எல்லாத்துக்குமே தீபாவளி வரதான் செய்யுது.
அப்புறம்?
சரி, எந்த கடைக்கு?
நம்ம செல்வி கிராக்ஸ் வேர்ல்டுல வந்து நம்ம கிருஷ்ணா காலேஜ் இருக்குல்ல?
ஆமா.
Sri Krishnasamy College of Arts and Science.
எங்க? சிவகாசியில?
ஆமா, சிவகாசியில மேட்டாமலைன்னு ஒரு ஊர்ல.
மேட்டமலை.
மேட்டாமலை.
சரி, ஓகே.
அதனால இப்ப நானும் ஆண்டியும் கிளம்பிட்டோம். எதுக்குடி போற வழியில வந்து இடிச்சிட்டு போறேன்? இன்னைக்கெல்லாம் நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கும். இப்போ நம்ம உறவுகள் அங்க வந்து இன்னைக்கு ஈவினிங் 4-5 மணிக்கெல்லாம் நாங்க எல்லாம் வந்து சிவகாசியில இருப்போம். யாரு பார்க்கணும்னு இருக்கிறீங்க வாங்க, செல்வி கிராக்கர்ஸ் வேர்ல்டுக்கு வாங்க, கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். சொல்லுடி.
சிவகாசியில பாத்தீங்கன்னா, என்ன பேர் என்ன?
ஆ. ஏ, செல்வி கிராக்ஸ்.
செல்வி கிராக்ஸ் கடையில பாத்தீங்கன்னா
கிராக்கர்ஸ் அப்படின்னா பட்டாசு வகைகள்.
ஆ, நானும் வரேன்.
ஆ, நீ வேணாண்டி.
ப்ளீஸ்.
வேணாண்டினா, ஏ வேணாங்கிற என்ன? நீ வேண்டாம். இன்னைக்கு நான் கிளம்பிட்டோம். இப்போ நானும் ஆண்டியும் கிளம்பிட்டோம். நம்ம உறவுகள் யாரா இருந்தாலும் சரி, நம்ம கிருஷ்ணசாமி காலேஜுக்கு பக்கத்தால வந்து பார்த்தீங்கன்னா மேட்டாமலைன்னு ஊர்ல இருக்க போறோம். இன்னைக்கு சிவகாசி தான். சாத்தூர்ல இருக்கீங்க, சிவகாசியில் இருக்கீங்க, கண்டிப்பா வாங்க, பார்க்கலாம். நம்ம செல்வி கிராக்கர்ஸ் வேர்ல்டு அந்த பட்டாசு கடையில் தான் நம்ம இருக்க போறோம்.
வேர்ல்டு. சரி.
சரியா?
ஓகே.
ஓகே, பாய். நான் போயிட்டு வரேன்.